ஏய், ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆ ஆ என்று ஆராதனை, ஓ ஓ என்று சுகவேதனை.
ஓடு ராத்திரி நேரத்து பூஜையில் தரிசனம் வாங்கும் வேளையில் ஆ, இது சுகவேதனை, ஓய் ஓய் இது மனவேதனை.
யமுனா நதி கரையோரத்தில் நந்தா உந்தன் பூங்காவனம். ராத்திரி நேரத்தில் பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் வாழ்கன் வாடி.
ஆமா, நீ பையன். புடிச்சா இல்லையாடா?
மணி நேரம் பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
டேய், பொண்ணை புடிச்சா இல்லையா?
ஐ பொண்ணு பிடிச்சிட்டுடா.
காட்டு பாப்போம். பொண்ணுடு பொண்ணை காட்டலாம். காட்டுறா பார்க்கலாம்.
காட்டுறா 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 பாக்கா.
சிங்காரெட்டிப்பாளையம் மல்லமா மல்லமா எடு போடு.
பாத்துடா பொண்ணு வலிக்கு போட்ட.
பொண்ணா காட்டுறான்னா இந்த மாதிரி புடிச்சிட்டு தள்ளாடுற தள்ள காட்டுறா பொண்ணா காட்டுறா பொண்ணு காட்டு.
பொண்ணு
3 தடவை உன் லட்சணத்தை பார்த்துக்கிற.
பொண்ணு பிடிச்ச வேகம், பொண்ணு பிடிச்சி வேகம்.
பொண்ணு பிடிக்கல உடம்பு புண்ணாயிடு கண்டவனுக்கு பிறந்த கங்கால. இங்க வா, வாடா இங்க, வாடா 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 இங்க.
அப்படி போடா.
காட்டு பொண்ணை காட்டு, காட்டு பொண்ணு காட்டுறா.
அப்படி போடு. தேடா பிசுறு அடிக்குதுங்க.
அப்படியே வாயில விட்டுடுவாங்க. வா ஆ ஓ நானா காட்டு.
ஏமா நீ பையா காட்டுறா. நான் இது பிளாஸ்டிக் போடு காட்டுறா.
எங்க பொண்ணை பிடிக்கிறேன்னு ஏமாத்திக்கிறேனே.
பொண்ணு கேட்டது போதும், உன் கையில முதல்ல வாங்கிட்டு போ.
ஏய் புடி கீழே போ. நீ நினைக்கிற மாதிரி நீ பாரு பாரு போ.
இருங்க இருங்க, நானே நீக்கி பாக்குறேன். பொண்ணா காட்டுறா. ஆமா நீ பையா, கொஞ்ச நேரம் நான் வேற உதவியில போடுறேன். விட்றா, ஏதாவது ஒரு பக்கம் காட்டுறா.
ஐயோ,
விட்றா.
ஹை அப்படி புடி ஐலசா ஐத்தி புடி ஐலசா.
இருடா, ஒரு ஆளு குறையுது, நான் வரேன் பங்குக்கு.
எதுக்கு?
புடி புடி.
ஓ
ஆய் கண்ட குஞ்சா
கண்டா குஞ்சு ஆட்டு போச்சு உனக்கு. வா இப்படி வா. அங்க எங்க போற நீ? வாங்க.
அந்த மீன் மீன்
எங்க நழி ஓடிட்டா?
கூட புடிக்க பொண்ணு பொண்ணு பிடிக்கிறேன்.
அந்த மீன்.
உன் திறமையை 3 தடவை பார்த்தாச்சு.
பொண்ணு காணோம், பொண்ணு காணோம்.
இப்படி வா. கடைசி தடவை பொண்ணு விடுவான்.
ஐயா இன்னொரு வாட்டிக்கு தான் லாஸ்டா.
இது கடைசி தடவை, இதான் கடைசியா.
ஆ
நீ கடைசி, நீ இந்த பொண்ணை பிடிக்கல, எதுல கொண்டு போய் சேப்பன்னு எனக்கே தெரியாது.
ஆ என்ன பண்ணணும் இப்போ லாஸ்டா சொல்லு.
பொண்ணை பிடிக்கணும்னா என்னடா தேயணும்?
வாவ் டாய், உனக்கு இந்த மூக்கு தேயணும், ரத்தம்
என்ன தேயணும்?
இந்த மூக்கு.
வரணும்.
ஆ
இதெல்லாம் கத்துக்க. அண்ணன் கிட்ட உயிரோட இருக்கும் போதே கத்துக்க.
நான் நாளைக்கு என்ன பாடல் தூக்கி போடுவாங்க. பாரு, இந்த இருக்கிற இந்த முட்டி, இந்த கால் முட்டி தேயணும்.
ஆ ம் கால் முட்டி தேயணும்.
கையை அப்படி வைய
ம்
வையே.
இருக்குது பாரு, இந்த கை முட்டி தேயணும்.
ஆ இந்த கை முட்டி,
தேயணும். அப்புறம்
கையோட முட்டி. ம்
இந்த கை முட்டி, இந்த மூக்குல சொட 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 ரத்தம் ஊத்தணும்.
ரத்தம் ஊற்றணும்.
நத்தம் இல்ல, ஆனத்தூர் ஆனத்தூர் ஊத்தணும். நத்தம் இல்லாத
ரத்தம் ரத்தம் ஊத்தணும்.
ஆ
இந்த இருக்குது பாரு மாறு, இதெல்லாம் தேயணும்.
ஐயோ அடிக்காத போடும்.
அப்படியே சந்தனம் போட்ட மாதிரி செவ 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 செவன்னு இருக்கணும்.
ஆமா, நம்ம கூட்டுரோடு சீக்கிற மாதிரி இருக்கணும்.
தேயணும்.
பீட்ரூட்டா.
பீட்ரோட்டு பீட்ரோட்டு அந்த மாதிரி சுத்தமாக ட்ரெஸ்ஸாக எக்ஸசைஸ் செய்யலாம்.
பீட்ரூட்டு.
முத பொண்ணை பிடிக்கிறது.
ஐ
ம் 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 நிறைய போட்டு. போர் போடாதா, போதும் போதும்.
இவனை பார்த்தா பொண்ணு பிடிக்க போற மாதிரி தெரியல.
அவன் என்ன காட்டு பண்ணி பிடிக்க போறான்னு நினைக்கிறான்.
காட்டு பண்ணி பிடிக்க போறேண்ணா. இந்த வாட்டி பொண்ணு பிடிக்கல என் பேரை மாற்றி வச்சுக்கிறேன்டா.
இல்லைன்னா அவன் பொண்ணை பிடிக்கலாம், புடுக்க எடுத்துக்குவான்.
ஏய்
இவன் பேரு என்னதா? இவன் பேரு சொட்டு.
ஆமா, இனிமே வந்து
ஏய்
மாத்திக்கோ.
ஆமா
எதை தட்டணும்?
வாடா.
மாமா மாமா
கடைசி தடவை இது உனக்கு.
ஐய்
ஒரு ரெண்டு
இப்ப வர புடிப்பியா?
வாடி சீக்கிரம்.
புடிக்கலன்னா வச்சுக்க, நீ திண்டிவனம் பஸ் பொறி முட்டை கூட தூக்க நாய்களை போட்டு நிக்க பாப்பறேன் நானு.
ஆ ஆ ஆ பொண்ணு அனுப்புடா, நான் பிடிக்கிறேன். வாங்கடா
நாயகி தூரத்தையும்
வாங்கடாண்ணா.
நீங்க கொஞ்சம் சமையா.
போடா போடா.
ஆ ஏந்திரா போடா ஏந்திரா.
சும்மா போடா.
ஓடு ஓடு புடி நீ புடி.
புடிடா புடிடா.
உசிரே போகுது, உசிரே போகுது, உதட்டானி கொஞ்சம் துணி கையில. உசிரே போகுது, உதட்டானி கொஞ்சம் துணி கையில. ஐயா, உசிரே போகுது, உசிரே போகுது, உதட்டானி கொஞ்சம் துணி கையில. உசிரே போகுது, உசிரே போகுது, உதட்டானி கொஞ்சம் துணி கையில. மாமா சரித்திரம் அடிமுள்ள கேட்கிற மாமா நீ கொஞ்சம் காதில.
ஏய், உயிரே இருந்தா பாரு அவனுக்கு.
பாலாஜி. ஆமாங்க, எல்லாமே சேர்ந்துட்டார் புள்ள பாவம். டேய், பொண்ணை புடிச்சிட்டியாடா?
ஏன்டா குமாரா, கீழே வந்து குமாரா.
யாரு?
பொண்ணு புடிச்சிட்டியா?
யாரு?
வாவ். டேய், பேக் யார் ஏத்து போறாங்களாடா?
ஐயோ எப்பா, அப்படிதான் அங்க தூக்கி போயிட்டு போறீங்க.
எல்லா கண்ணன் மேல தாண்டா இருக்குது தம்பி.
ஆ ஏய் தூக்குடாதே,
ஏன்டா காட்டு பண்ணி பண்ற மாதிரி பண்றான்டா உள்ள பூந்துங்கன்னு.
வாவ், ஏந்து வாடா, தூக்கி விட்றேன்.
சத்து இல்லை, தூக்குடாதே.
நான் கம்மிட்டியா
தூக்கு கம்மியாடி பையா. ஏன் வேணா எப்படா தூக்குவ?
ஏ ஏந்துடுறா, பொண்ணை தெம்பா புடி. இங்கே பூதாவாலையும் விட்டுட்டா பொண்ணை வச்சு என்ன பண்ணுவா?
போட்டு போயிடா, போட்டு போயிடா.
ம், கிணத்துல தண்ணி கிடக்குது, பார்த்துக்குவா.
முன்னாடி போடு. கிணறுக்கு கிணறு கடலாட்டம் கிடக்குது, துவைக்கிட்டோம்.
கிணறு கடலாம் கிடக்குது. என்ன காலியை கட்டி விடு, உள்ள படுத்துக்கலாம். ஆ, எடுத்து பாடுறா, பீச்சு. டேய், பீச்சு பாடுறா.
ஏ தம்பி,
என்னடா? ஏய், அருணை வாயில வாரி கொட்டுவான்.
பொண்ணு வேணும் எனக்கு, பொண்டாட்டி வேணும் எனக்கு, பொண்ணு வேணும்.
நீ எதுக்கும் ஓ பொண்டாட்டி வேணும்னா உனக்கு ஒரு இடம் இருக்குது.
ஐ நீ சொன்ன மாரி கை முட்டி கால் முட்டி மாறு மூக்கு பாடுற அத்தை ஒழுகுது.
ஆ ம் ம் ஆமாண்டா டேய், பாதி மூக்கு சேர்ந்துட்டு இருக்குதுடா டேய்.
குமாரியா சேர்வா ஊத்து.
ஆமா சரியா.
அதே ஞாபகத்தில் தான் இருப்பான் அவன். பானிபூரி, சேர்வை, பரோட்டா, ஆ அதுக்கு தான் வண்டி எடுத்துன்னு வந்தான் போய்.
சூப்பு, சிக்கன் ரைஸு, அப்புறம் அந்த மூடன்ஸு.
ஐ நூடுல்ஸு.
ஓ அதான் நூடுல்ஸ்.
ஆ எப்பா
வா இப்போ பொண்ணு வந்தா.
பொண்ணு வேணாம், உங்க பொண்ணு வேணாம், ஒரு பொண்ணு வேணாம், போகிறேன் எப்பா.
ஆ எது வேணும் இல்லையா?
நீ எங்கன்னா போய் போய்க்கிறேன், கட் பண்ணிவிட.
உங்கள் நினைவிலும் உன்னை மறந்தேன், உங்கள் நித்திரை செய்யும் போது கனவிலும் உன்னை கொண்டு கோவரூபம் மாறி போவதை கண்டு மாதவன் உருவம் மாறி மனஜெகமோகனாகி வருகின்றேனே. ஸ்ரீதரநந்தா ஸ்ரீதரநந்தா ஜெய கோவிந்தா ஹரி தொழுகள் வெகு நல நலா. ஸ்ரீதரநந்தா ஜெய கோவிந்தா ஹரி தொழுகள் வெகு நல நலா. ஐயா வேணுக்கோபாலா வேணுக்கோபாலா வெங்கடரமணா ஹரி தொழுகள் வெகு நல நலா. வேணுக்கோபாலா வெங்கடரமணா ஹரி தொழுகள் வெகு நல நலா. ஐயா அத்தன் பார்த்தசாரதியே பாடினேன் உமையே பண்டுரங்கா வரோம் தரதரோ. பார்த்தசாரதியே பாடினேன் உமையே பண்டுரங்கா வரோம் தரதரோ. ஐயா கோதண்ட ராமா கோரினேனையா கோவிந்த கோபால ராதா ரமணா. ஐயா கோதண்ட ராமா கோரினேனையா கோவிந்த கோபால ராதா ரமணா. எனக்கு என்ன போல் எனக்கு என்ன போல் எங்கும் இருந்தவா எனக்கு வர
அப்பா ஏம்மா என்ன வயசாகுது கூறு கூறுன்னு பார்த்துங்கிறாங்க.
ஏய் என்னங்கடா உங்க ஊரா இருந்தா நீங்க போய் கேட்பீங்களா? என்னங்கடா அம்மே ரெண்டு
என்னடா என்ன என்னடா ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுறீங்க?
என்னங்கடா? ஆ உங்க ஊரா இருந்தா பேசுவீங்களா?
இரு பாப்பா வாட்டம்.
இரு வரட்டும்.
ஹாய் யார் அது?
ஆவ் ஆவ் எங்க பாப்பா இந்த ஊர்ல இருக்கிற பூரா பெரும் பாப்பா.
யார் அது? எத்தனை பேரை பாப்பா? ஆ ஆ ஹாய் அந்த டிராவல்ஸ் என்ன வேலை?
ஆ அது பெரிய வண்டிடா, பெரிய வண்டி. டிராவல்ஸ் டிராவல்ஸ். ஆவ்
தேவியா உக்காரு சூத்த போட்டுக்கணும். என்ன அப்படி இப்படி நடந்துங்க கிடக்கு.
ஏய் என்னடா
ஆ செட்டுக்கு போய் வருது வண்டி.
எதுக்கு ஆயில் மாத்தி வருதா?
ஓ ஆ ஓ ஆ என்ன ரேட்டு அது?
மேமாடி பையா அது கிடையாது. அம்மா வந்திருக்காங்க. ஓ அந்த வண்டியில பாத்திருக்கியா?
என்ன ரேட்டு?
பெரிய பெரிய வண்டி, அதெல்லாம் எம்மா லட்சங்கள்ல இருக்கும்.
ஆமா அசோக் லேண்டரும் உமா கொண்டா.
ஐ வேமானி பையா அதெல்லாம் கிடையாது.
ஆ ஐயா திட்டமா.
இது வந்து திட்டமான வேலை. திட்டமா?
ஆ
ஆமா, ஒரு 250 ரூபா கொடுத்தா போதும்.
ஐயோ ஐயோ எப்படி அச்சரியமா
போய் வாடி அம்மா தூரம் தான் போய் வாடி போய் வாடி.